என்னோட பேஷண்ட் ஒரு சார் எனக்கு ரெண்டு வருஷமா அல்சர் ப்ராப்ளம் இருக்கு, நிறைய டாக்டரை பார்த்துட்டோம், ஆனா அல்சர் சரியாகல, எனக்கு மருந்து மாத்திரை வேண்டாம், நாட்டு வைத்தியம் சொல்லுங்க, இயற்கை முறையில எப்படி சரி பண்றதுன்னு சொல்லுங்கன்னு கேட்டாங்க. இயற்கை முறையும் தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாங்க. காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்கிறதை நிறுத்துங்க. அதுக்கு பதிலாக ஒரு டம்ளர் தண்ணியில வந்து ஒரு கரண்டி சீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை வந்து காலை இரவு இரண்டு நேரங்கள் எடுக்கும் போது உங்களுக்கு செரிமானமும் நல்லாகும், அல்சர் தொந்தரவு குறைவதற்கும் அது உதவும். உணவுல வந்துட்டு கீரை வகைகள், மிளகு தக்காளி கீரையை வந்து ரெகுலரா வாரத்துல இரண்டு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்சரை கட்டுப்பாட்டு கொண்டு வரும். கற்றாழையோட மேல் தோலை சீவிட்டு அதனோட வந்து ஊனை வந்து பாத்தீங்கன்னா அப்படியே விழுங்கலாம், அல்லது வந்து தேன்ல சிறிது நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட அல்சர் பகுதி இருக்கக்கூடிய ஒரு மேல் தோல் மாதிரி உருவாக்கும். அது உங்களுடைய அசிடிட்டி சிம்டம்ஸ் வந்து நல்லா குறைச்சு கொடுக்கும். பதப்படுத்த உணவுகளை வந்து கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வந்து வெறும் வயிற்றுல எந்த உணவுகளையும் எடுத்துக்காதீங்க. மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரமும் வந்துட்டு ஒரு டம்ளர் மோர் குடிங்க. இதுவும் வந்துட்டு உங்களுடைய அல்சர் தொந்தரவை கட்டுப்படுத்தும். கடைசியா நாட்டு மருந்து கடைகள்ல வந்துட்டு கடுக்காய் பொடிங்கிற ஒரு பொருள் இருக்கும். அதை வந்து காலையில ஈவினிங் ஒரு டம்ளர் தண்ணியில ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடி மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மூலமா உங்களுடைய அல்சர் தொந்தரவு கட்டுப்பாட்டுக்கு வரும். இது கூட அடிஷனலா டாக்டர்ஸ் கொடுக்குற மாத்திரையும் சேர்த்து எடுத்துக்கோ.